சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அடையாளமாய் நிறுத்துகிறவர். ஆமென். அவர் அடையாளமாய் நிறுத்துவதை எதை நிறுத்துகிறார் என்றால், வாசிக்க கேட்ட முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஆல்ரெடி ஒரு முட்செடி இருக்கிற இடத்தில் தான் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும் என்று சொல்லும் போது முட்செடி ஒரு இடத்திலையும் தேவதாரு இன்னொரு இடத்திலையும் அப்படி அல்ல. எது இதுவரை முட்செடியாய் பலர் கண்ணுக்கு தெரிஞ்சதோ அந்த செடியை இப்ப எல்லா கண்ணுக்கு எப்படி மாத்துறார்னா தேவதாரு விருட்சமா மாத்துறார். எது இதுவரை மற்ற கண்களுக்கு காஞ்சோரியாய் செடி காஞ்சோரி செடியாய் தெரியுதோ அதை இப்ப எல்லா கண்களுக்கு முன்பாக மிருது செடியாய் மாத்துறார். அடையாளத்தை டோட்டலா சேஞ்ச் பண்றார். இதுவரை உலகம் பார்த்த அடையாளம் போல் அல்ல, இனி கர்த்தர் உங்களை அடையாளமாய் நிறுத்த போகிறது. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்தில் நம்புகிறீர்கள்?